Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான மசாலா நீர் மோர் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மசாலா மோர் செய்ய தேவையான பொருட்கள்: முந்நூறு எம்எல் கட்டியான தயிர் எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம், ஒரு துண்டு இஞ்சியை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் சால்ட்டு. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரை வச்சு நம்ம எடுத்து வச்ச முந்நூறு எம்எல் தயிரை சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து எடுத்து வச்ச கருவேப்பிலையும் சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு துண்டு இஞ்சியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம கட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இப்போது முக்கால் லிட்டர் தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததும் இப்போ ஒரு பவுலில் வடிகட்டியை வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததும் இப்போ நம்ம எடுத்து வச்ச சால்ட்டையும் பெருங்காயத்தூளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம மோருக்கு தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். இப்போ கரண்டியை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சதும் இப்போ கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம மோரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான மசாலா நீர் மோர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வெயில் நேரத்தில் பசங்களுக்கு இந்த மாதிரி சில்லுன்னு மோராக செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மோர் நம்ம கருவேப்பிலை, இஞ்சி, கொத்தமல்லிலாம் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த மசாலா நீர் மோர் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.